வணக்கம்.
வணக்கம்.
மசூதியில் இந்த கூம்பு வடிவுள்ள ஒலிபெருக்கி யூஸ் பண்ணுறாங்க. அதை எடுக்க சொல்லி நீதிமன்றம் சொல்லியும் எடுக்கலையே.
அதாவது நீதிமன்றம் கூம்பு வடிவ ஒலிபெருக்கியில் மசூதிகளில் ஒலி எழுப்பக்கூடாது, அது எல்லாருக்கும் தொந்தரவாக இருக்குது அப்படின்னு ஒரு வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் அது ஒரு தீர்ப்பு வந்தது. அரசாங்கத்தை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, எந்த மசூதியிலையும் அந்த கூம்பு வடிவ ஒலிபெருக்கி இருக்கக்கூடாது, அதையெல்லாம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னுக்கிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இருக்கக்கூடாது.
ஆனால் தமிழக அரசு அந்த தீர்ப்பை செயல்படுத்தலை.
செயல்படுத்தணும்.
ஆனால் ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் எல்லாத்தையுமே உடைக்கிறதுக்கு நாங்கள் தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டோம், ஏதோ பாரு தீர்ப்பு, புல்டோசரை விடு உடைக்கிறேன் அப்படின்னுக்கிட்டு இந்த திமுக அரசாங்கம் பண்ணுது.
ம்.
அப்போ இந்த திமுக அரசும் மத மாற்றத்துக்காக இவங்க இருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்களை சிறையில் வைப்பதா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
சிறையில் குற்றவாளி இருப்பான், அதில் முஸ்லீம் என்ன, இந்து என்ன, கிறிஸ்தவன் என்ன, நாம் எந்த மதத்துக்காரனாக இருந்தால் நம்ம குற்றவாளி குற்றவாளி தானே.
ஆமா.
ஆனால் திமுக அரசாங்கம் அப்படி பார்க்கல. சிறையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை நாங்கள் விடுதலை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நீதிமன்றம் சொன்னாலும் கூட அந்த கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகளை அப்புறப்படுத்துவதற்கு எந்த காக்கி சட்டை போட்ட காவல்துறைக்கும் தெம்பு இல்லை, அதிகாரம் இல்லை, அந்த எண்ணம் இல்லை.
ம்.
ஏன்னா ஸ்டாலின் தான் அவங்களுக்கெல்லாம் அமைச்சர். அந்த போலீஸ் வந்து முதலமைச்சருடைய துறை தான்.
ஆமா. போலீஸ் துறை. போலீஸ் துறை. ம். சரி.
அப்போ ஸ்டாலின் வந்து அவங்களுக்கு சேவகன்.
ம். ம்.
ஆமாம், இந்துக்களை முஸ்லீமாக மாற்றணும், இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றணுங்கிற கொள்கை தான் ஸ்டாலினுடைய கொள்கை. அதனால் கூம்பு வடிவ ஒலிபெருக்கி மசூதியில் இருந்து அப்புறப்படுத்தணுங்கிற எண்ணம் அது நீதிமன்றம் சொன்னாலும் இவர்கள் நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாகி அதை செயல்படுத்த மறுக்கிறார்கள். அதே வேளையில் ஒரு லோக்கல் நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவை வாங்கிக்கிட்டு கோயிலை இடிக்கிறாங்க. ஆக இது இந்து மதத்துக்கு எதிரான ஒரு அரசு இங்கே நடக்குது. இதை முதல்ல தூக்கி எறிய வேண்டியது இந்துக்களுடைய கடமை.
நன்றி.
வணக்கம்.